வணக்கம். தமிழ் புத்தாண்டு விகாரி பிறக்கிறது. எப்படி இருக்க போகிறது இந்த 12 ராசிகளுக்கு என்பதை இப்பொழுது வெளிப்படையாக சொல்ல இருக்கிறோம். நன்றாக இருந்தால் அப்படி, சரியில்லை என்றால் என்ன செய்தால், என்ன பரிகாரம் செய்தால் அந்த சிரமத்தை கஷ்டத்தை புத்திசாலித்தனமாக சகித்து கொள்ளுவது என்பதை வெளிப்படையாக நாங்கள் உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். கடந்த 20 வருடமாக எங்களுடைய ராசி பலன்களுடைய பலம் அல்லது பலவீனம் இதுதான். நல்லா இருக்கா, சரியில்லையா, என்ன பண்ணுனா சரியில்லாமல் இருக்கிற காலகட்டத்தை சந்தோஷமாக கடக்கிறோமோ இல்லையோ, வருத்தப்படாமல் கடந்து போக என்ன செய்யறது அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல இருக்கிறோம். இந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, இந்த ஏப்ரல் முதல் அடுத்த ஏப்ரல் வரை உங்கள் புரிதலுக்காக ஆங்கில மாதத்தை பயன்படுத்துகிறோம். இப்போ சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடின்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுல சிரமம் இருக்குது, அது எங்களுக்கும் தெரியும். ஆகவே இந்த ஏப்ரல் முதல் அடுத்த ஏப்ரல் வரை எப்படி இருக்க போகிறது 12 ராசிகளுக்கு. இந்த ஒரு வருட காலகட்டத்தில் செப்டம்பர் மாதம் அந்த குரு பெயர்ச்சி விளைவு ஆரம்பிக்கிறது. அக்டோபரிலிருந்து அதனுடைய விளைவு நன்றாக தெரியும். அதே மாதிரி ஜனவரி மாதத்தில் சனி பெயர்ச்சி நிகழ்கிறது. அப்போ இந்த தமிழ் புத்தாண்டு விகாரியில் இரண்டு முக்கிய மாற்றங்கள். ஒன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று சனி பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி உண்டா? கிடையாது. அப்போ இந்த ஏப்ரல்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் எப்படி இருக்கு, அக்டோபர்ல இருந்து அடுத்த ஏப்ரல் வரைக்கும் எப்படி இருக்கு, நடுவில் வருகிற சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு, இதை சேர்த்து உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். எங்களுடையது திரும்பவும் எந்த பூச்சுக்களும் இல்லாமல் எந்த பூடகமும் இல்லாமல் வெளிப்படையாக சொல்லுகிறோம். நீங்கள் கேட்டுக்கொள்ளுவீர்கள், பரிகாரங்களை சரியாக செய்து கொள்ளுவீர்கள். நாங்கள் நவகிரகங்களை எல்லோருக்கும் நலம் தர அல்ல, நல்லவர்களுக்கு நலம் தர, கெட்டவர்களுக்கு நல்ல புத்தியை தர, நல்ல புத்தியும் வராத கெட்டவர்களுக்கு தண்டனையை தர நவகிரகங்களை பிரார்த்திக்கிறோம். கடகராசிக்கார நேயர்களை, என்னங்க உங்களை நினைச்சாவே எங்களுக்கு அப்படியே ஒரு பூரிப்பு வந்துடுது முகத்தில். என்னங்க, அதான் கடந்த அக்டோபர்லேருந்து பாப்பா பாப்பா அற்புதமான காலகட்டம்.
குறிப்பாக இந்த ஏப்ரலிலிருந்து வருகிற செப்டம்பர் வரை உங்களுக்கு இருக்கிற நன்மைகள் எங்க கண்ணே பற்றுங்க. ஒரே வரியில சொல்லிடுறோம், சூப்பரோ சூப்பர், பேட்ட சூப்பர் ஸ்டார் மாதிரி நீங்க. ஆமாம், இந்த ஏப்ரல்ல இருந்து அடுத்த செப்டம்பர் வரைக்கும். ஏங்க அதுக்கப்புறம் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன? நீங்கள் யாரு? ஜலராசி. ஜலம்னா தண்ணீர். நீர் எப்படி அது போகிற இடத்திற்கேற்ற மாதிரி வளைந்து கொடுக்கிறதோ, எங்கே பள்ளம் இருக்கிறதோ அங்கே வளையும், எங்கே இடைவெளி இருக்கிறதோ அங்கே நுழையும், இல்லையா? அந்த மாதிரி. ஆனால் அக்டோபர்ல இருந்து குரு பகவான் உங்களுக்கு உதவியா இல்லை. ஆமாம், எனவே அக்டோபர்லேருந்து அடுத்த ஏப்ரல் வரைக்கும் வியாழக்கிழமையில் நெய் தீபம் போடணும் தட்சிணாமூர்த்திக்கு, குரு பகவானை வழிபடணும், ஏழை எளியவங்களுக்கு மஞ்சள் நிற ஆடையை எடுத்து தரணும். பொதுவாகவே இரக்கமுள்ள மனசுக்காரன் நீங்கள். ஆமாம், பாஷா படத்தில் ரஜினிகாந்தை பற்றி சொல்லுவார் வைரமுத்து, இரக்கமுள்ள மனசுக்காரன்டான்ட்டு. அந்த மாதிரியான ஆள் நீங்கள். எனவே அதுக்கு செஞ்சிருவீங்க. ஆனால் அக்டோபரிலிருந்து அடுத்த ஏப்ரல் வரை உங்களுக்கு ஆரோக்கியம் குறையும், எதிரி தொல்லை அதிகமாகும், கடன் தொல்லைகள் அதிகமாகும். எனவே இந்த வழிபாடு செஞ்சிட்டா தப்பிச்சுக்கலாம் அக்டோபர் ஏப்ரல். ஆனால் கேது பகவான் இந்த தமிழ் புத்தாண்டு முழுக்கவே மிகுந்த உதவிகளை உங்களுக்கு செய்கிறார். அதனால பல நன்மைகள் கிடைக்கும். என்ன நன்மை? தைரியம், விடாமுயற்சி, சுறுசுறுப்பு, வேகம், இவை எல்லாவற்றையும் கேது பகவான் அதிகப்படுத்துவார். ஆனால் இந்த ஏப்ரல் முதல் வருகிற ஜனவரி வரை ஏகப்பட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கிற சனி பகவான் மூணே மூணு ராசிகளுக்கு மட்டும்தான், 12 ராசியில் மூணே மூணு ராசிகளுக்கு மட்டும்தான் இந்த ஏப்ரல்ல இருந்து வர்ற ஜனவரி வரைக்கும் சனி உதவுவார். அதில் ஒன்று உங்களுது. அந்த சனி பகவானோட உதவி ஏப்ரல்ல இருந்து ஜனவரி வரைக்கும் தொழில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில், வர்த்தகத்தில், கலைத்துறையில், அரசியலில், குடும்பத்தில் சொல்லிக்கிட்டே போகலாம், கலக்குவீங்க. ஆமாம், ஆனால் அடுத்த ஜனவரியிலிருந்து ஏப்ரல் வரை சனி பகவானுடைய உதவி குறைகிறது. எனவே தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில், கலைத்துறையில் தேவையற்ற வம்புகள், குடும்பத்தில், குடும்பமே பல பேருக்கு தேவையில்லைங்கிறாங்க இந்த காலகட்டத்தில். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கள் குடும்ப பிரியர், அப்படிப்பட்ட குடும்பத்தில் உங்களுக்கு கடுமையான பாதிப்புகள் வரும் ஜனவரி முதல் ஏப்ரல் வரை. அதை ஜெயிப்பதற்கு, அந்த பிரச்சனையை கையாளுவதற்கு என்ன செய்யறது? அடுத்த ஜனவரியிலிருந்து ஏப்ரல் வரைக்கும் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரை வழிபடணும். அனுமன் சாலிசான்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது, அதை படித்து பார்க்கணும்.
சனிக்கிழமையில பாகற்காய வெள்ளம் சேர்த்து இல்லை, இனிப்பு சேர்த்து சமைக்கக்கூடாது. அப்படியே சமைச்சு அந்த கசப்பை சாப்பிடணும். கசப்பை நான் எடுத்துக்கிறேன், இறைவே சனி பகவானே, நீ எனக்கு கசப்பை தராதேன்னு வேண்டிக்கிறது. அது வட இந்தியாவில் இந்த பரிகாரம் ரொம்ப பிரபலம், அதை செய்யுங்கள். சனிக்கிழமையில அசைவ உணவு தவிர்க்கிறது நல்லது. ஏழை எளியவர்களுக்கு எள்ளுருண்டை வாங்கி கொடுங்கள். இப்படியெல்லாம் செய்தால் அந்த ஜனவரி முதல் ஏப்ரல் வரை சனி பகவானுடைய தொல்லையை நீங்கள் குறைத்து விடலாம். மொத்தத்திலே இந்த தமிழ் புத்தாண்டு ஒரே வரியில சொன்னா செப்டம்பர் வரை 85 மதிப்பெண்களை வழங்குகிறது. அக்டோபரிலிருந்து ஜனவரி வரை 75 மதிப்பெண்களை வழங்குகிறது. ஜனவரி முதல் ஏப்ரல் வரை 70 மதிப்பெண்களைத்தான் வழங்குகிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மொத்தத்தில் கடகராசிக்கினுடைய மிகப்பெரிய பலம் சகிப்புத்தன்மை, வளைந்து கொடுத்தல், அனுசரித்து போதல். அனுசரிச்சிருவாங்க, வளைஞ்சு கொடுப்பாங்க. பேச்சு சாமர்த்தியம், யாரையும் எங்கேயும் பேச்சினாலேயே வளைச்சு எதிரியை கூட அடிக்க வருகிறவரை கூட பேசி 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 அணைக்க வைக்கிறவர் நீங்க தான். எனவே இந்த வழிபாடை செய்தால் ஜெயிப்பீர்கள், மறந்து விடாதீர்கள். வருகிற செப்டம்பர் வரை அற்புதமான காலகட்டம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேயர்களே, இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு என்ன உங்களுக்கு தரும் என்பதை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம். இந்த 4 பெரும் கிரகங்களினுடைய நிலைமையை அடிப்படையாக கொண்டு எது நல்லது எது கெட்டது என்பதை சொல்லியிருக்கிறோம். இதில் குறிப்பாக எதுலங்க கெட்டது, எல்லாத்துலேயும் கெட்டதுன்னா கெட்டது தான், நல்லதுன்னா எல்லாத்துலேயும் நல்லது, எல்லா துறையினருக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் நல்லது தரும் அப்படின்னா எல்லா வகையிலும், கெட்டதுன்னா எல்லா வகையிலும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும். ஆம், அதை புரிஞ்சுக்குங்க. ஒரு குடும்பம் இருக்கிறப்ப கூட்டி கழித்து பார்த்து கணக்கு போட்டுக்குங்க, அதை புரிஞ்சுக்குங்க. மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி இரண்டும் இந்த தமிழ் புத்தாண்டில் நிகழவிருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். குரு பெயர்ச்சி சிறப்பாக இல்லாதவர்கள் வியாழக்கிழமைகளில், சனி பெயர்ச்சி சிறப்பாக இல்லாதவர்கள் சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்ய வேண்டியது முக்கியம். அக்டோபரிலிருந்து அடுத்த ஏப்ரல் வரை குரு பகவான் ஐந்தே ஐந்து ராசிகளுக்குத்தான் உதவி செய்வார். அந்த 5 ராசிகள் மேஷம், மிதுனம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். ராகு கேது பயிற்சி கிடையாது. ஜனவரியிலே நிகழ இருக்கிற சனி பெயர்ச்சி உதவி செய்ய போகிற ராசிகள் மூன்றே மூன்று. அந்த அடுத்த ஜனவரியில் நிகழப்போகிற சனி பெயர்ச்சி இன்னும் அதுக்கப்புறம் வர்ற 3 வருஷத்துக்கு உதவி செய்யும். அப்படி உதவி வரப்போகிற அப்படி பாக்கியசாலியான ராசிகள் 3, அதிர்ஷ்டசாலி ராசிகள் 3. அவை ஒன்று மீனம், இன்னொன்று விருச்சிகம், இன்னொன்று சிம்மம். சிம்மம், விருச்சிகம், மீனம் இந்த மூன்று ராசிகளும் ஜனவரியிலிருந்து சனி பெயர்ச்சினாலே அடுத்த 3 வருடத்திற்கு உதவிகளை நிறைய பெறும். எனவே அந்த 3 அதிர்ஷ்டசாலிகள் அவர்கள்தான். ராகு கேது பெயர்ச்சி இல்லை. ராகுவினாலே இந்த தமிழ் புத்தாண்டு முழுக்க உதவி பெறப்போகிற ராசிகள் மூணே மூணு தான். ஒன்று மேஷம், இன்னொன்று சிம்மம், இன்னொன்று மகரம். கேது பகவானாலே உதவி பெறுகிற ராசிகள் நாலே நாலு தான் இந்த தமிழ் புத்தாண்டு முழுக்க. அவை கடகம், துலாம், சிம்மம், கும்பம். இதுதான் ராசிபலனுடைய சுருக்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் செவ்வாய்க்கிழமை கேது பகவானுக்கும், சனிக்கிழமை ராகுவுக்கும் சனிக்கும், வியாழக்கிழமை குரு பகவானுக்கும் உரியது என்பதை மறந்து விடாதீர்கள். கோயிலுக்கு நாங்கள் போக மாட்டோம்னு சொல்கிறீங்களா? ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. பசுவுக்கு கீரையும் காய்கறியும் வாங்கி கொடுங்கள். மனிதனுக்கு செய்தால் கடவுளுக்கு செஞ்ச மாதிரி, கடவுளுக்கு செஞ்சால் மனுஷனுக்கு செஞ்ச மாதிரி. நீங்கள் நம்பிக்கை இல்லாதவர்களா கடவுள் மீது? பரவாயில்லை. ஏழை எளிய மாணவர்களுக்கு வியாழக்கிழமைகளில் படிப்புக்கு காசு கொடுத்தீங்கன்னா குரு தோஷம் குறையும். சனிக்கிழமை செஞ்சால் சனி தோஷம் குறையும், ராகு தோஷம் குறையும். செவ்வாய்க்கிழமை செஞ்சால் கேது தோஷம் குறையும். மனித நேயமே கடவுள் நேயம், கடவுள் பக்தி என்பதே மனித நேயம் என்பதையும் மறந்து விடாதீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கிரக தோஷங்கள் எல்லாம் எதனால் வருகிறது என்றால் நியாய தர்மத்தை மீறி நடப்பதால் என்பதையும் மறந்து விடாதீர்கள். நியாய தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களை, நியாய தர்மத்தை காப்பாற்றுகிறவர்களை கிரகநிலைகள் எதுவும் செய்து விடுவதே இல்லை. அவர்களுக்கு வருகிற கஷ்டங்கள் கூட, நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவர்களுக்கு வருகிற கஷ்டங்கள் கூட அவர்களை உயர்த்தவே செய்யும். அப்படி கட்டுப்படாமல் இஷ்டத்திற்கு இருக்கிறவர்களை அவர்களுக்கு வருகிற நன்மைகள் கூட தாழ்த்தவே செய்யும் என்பது காலம் காட்டுகிற பாடம். எனவே நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். நல்லவர்களுக்கு உயர்வும், கெட்டவர்களுக்கு நல்ல புத்தியும், மிக மோசமான மனிதர்களுக்கு தண்டனையும் தருமாறு நவகிரகங்களை நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.